வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை தொடக்கம் மண்டைதீவு வரை படுகொலை செய்யப்பட்டவர்களின் 35வது ஆண்டு நினைவு நாள் நிகழ்வுகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளால் முன்னெடுக்கப்பட உள்ள போராட்டத்துக்கு தமிழ் மக்கள் கூட்டணி தனது பூரண ஆதரவை வழங்கும் என்றும் போராட்டத்துக்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு வழங்க வேண்டும் என்று அந்த கட்சி வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதகுழியில் நேற்று இடம்பெற்ற அகழ்வின் போது புதிதாக 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதோடு ஆடையொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரியவிருக்கிறது. சம்பூர் பிரதேசத்தில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட காணியில் மேலும் மனித எச்சங்கள் இருக்கின்றனவா என்பதை ஆராய்வதற்காக தொல்பொருள் திணைக்களத்திடம் உள்ள ஸ்கேன் யந்திரம் மூலம் மேலும் ஆராய்வதற்கான உத்தேச செலவு மதிப்பீடு நேற்று தொல்பொருள் திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, சம்பூர் போலீசார், காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகம் ஆகியவற்றின் கையொப்பத்துடன் மூதூர் நீதவான் நீதிமன்றில் சம்பூர் போலீசாரால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள உயர் பாதுகாப்பு வலயத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதகுழி இதுவரை அடையாளம் காணப்பட்ட உடல்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நாட்டின் நான்காவது பெரிய மனித புதகுழியாக தற்போது மாறியிருக்கிறது. போரின் போது உயிரிழந்த சிவில் பாதுகாப்பு படையினரின் குடும்பத்தினருக்கும் ஏனைய பாதுகாப்பு படையினரின் குடும்பத்தினருக்கும் இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அறிவுறுத்தியிருக்கிறார். இலங்கையுடன் அரச நிர்வாகம், வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றில் ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகளை ஆராய்வதற்காக அமெரிக்காவிலிருந்து இரண்டு கட்சிகளின் காங்கிரஸ் உறுப்பினர்கள் இலங்கை வந்துள்ளதாக அமெரிக்க தூதுவர் ஜூடி ஷங் தெரிவித்திருக்கிறார். அரசு அதிகாரிகள் நேர்மையாக செயற்பட தவறினால் அதன் விளைவுகளை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க குறிப்பிட்டிருக்கிறார். தலைமறைவாகியுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித செனரட்னாவின் சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான உத்தரவினை வழங்குமாறு கோரி கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறது.
இலங்கை குடிமக்களுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இந்தியாவுடன் இலங்கை அரசு கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செல்லாதாக்க தீர்ப்பளிக்க கோரி முன்னாள் அமைச்சர் இனவாதியான விமல் வீரவன்ச உள்ளிட்டோர் தாக்கல் செய்த 2 மனுக்களை அக்டோபர் 17ஆம் தேதி விசாரிக்க உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டமையானது தங்களுக்கு அப்பாற்பட்ட விடயம் என்று வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் அம்பாறை மாவட்ட சங்க தலைவி தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்சன் பெல்லன தெரிவித்திருக்கிறார். கொழும்பு கோட்டை நீதிமன்றத்துக்கு அருகில் நேற்றைய தினம் இடம்பெற்ற போராட்டத்தின் போது ரணில் விக்ரமசிங்காவின் ஆதரவாளர் ஒருவர் ஏந்தியிருந்த பதாதை ஒன்று அனைவரினதும் கவனத்தை ஈர்த்துள்ளது. அந்த பதாதையில் ட்ரம்ப் தயவு செய்து ரணிலுக்கு உதவுங்கள், ட்ரம்ப் பிளீஸ் ஹெல்ப் ரணில் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் ஒரு சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிரான வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்துக்கு நுழைய தடை விதிக்கும் வகையில் கூடியிருந்த நபர்களின் அடையாளத்தை வெளிப்படுத்தி அவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்தவும் கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதே நேரத்தில் நிதி முறைகேடு செய்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய அன்றிரவு நீதிமன்ற அறையில் நடந்த சில நிகழ்வுகளை வீடியோ எடுத்த நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்துமாறு கோட்டை நீதவான் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த அரசாங்கம் சரியில்லை என்றால் 5 ஆண்டுகளில் தங்களை விரட்டுமாறு வீடமைப்பு பிரதி அமைச்சர் DP Sarath குறிப்பிட்டிருக்கிறார். ஆகஸ்ட் மாதத்துக்கான அஸ்வெசும நன்மைகளை பெறும் குடும்பங்களின் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோருக்கான கொடுப்பனவு இன்று வங்கிகளில் வைப்பிலிடப்படும் என்று நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. புதிய மின்சார சட்டத்தின் விதிகளின் கீழ் இலங்கை மின்சார சபை 4 தனித்தனி நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்பட்டிருக்கிறது. சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு நிர்வாக பிரிவிலிருந்து ஆலோசகர் ஊட்டச்சத்து வைத்தியர் பதவிகளை நீக்கும் முயற்சிகள் குறித்து இலங்கை ஊட்டச்சத்து வைத்தியர்கள் கல்லூரி கடும் வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. இலங்கையின் ஆடை ஏற்றுமதி 2025ஆம் ஆண்டின் ஜூலை மாதத்தில் நிலையான வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. குளியாப்பட்டி நிலபுல பாலத்துக்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவர்கள் இருவர் உட்பட 3 பேர் உயிரிழந்துள்ளார்கள். விபத்தில் 13 பேர் காயமடைந்துள்ளார்கள்.
அம்பாந்தோட்டை பெரியத்தைபுரத்தில் கத்திக்குத்துக்கு இலக்காகி இளைஞர் ஒருவர் உயிரிழந்து போனார். தம்புளை கபரண வீதியில் கிரிவடன பகுதியில் பார ஊர்தி மோதி யானை குட்டியொன்று உயிரிழந்திருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. பருத்தித்துறையில் வெற்றிலை மென்று பொது இடத்தில் துப்பிய நபருக்கு பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் 5000 ரூபாய் தண்டம் விதித்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து சென்று நெல்லியடி பகுதியில் வசித்து வந்த நபர் ஒருவரின் சுமார் 1,40,00,000 ரூபாய் பணம் கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பில் நேற்று 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். வெளிநாட்டு சிகரெட்டுகளை சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் கடத்த முற்பட்ட குற்றச்சாட்டில் மூவர் இன்று காலை கட்டுநாயக்கா பண்டாநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் இதுவரை நாட்டுக்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1,66,000 தாண்டியுள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்திய செய்திகளில் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான 25% கூடுதல் வரி இன்று முதல் அமலுக்கு வருகிறது. மதுரையில் கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் பாதுகாவலர்கள் சரத்குமார் என்பவரை தூக்கி கீழே வீசிய முறைப்பாட்டின் அடிப்படையில் விஜய் மற்றும் அவரது பாதுகாவலர்கள் 10 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உத்தரகண்ட் மாநிலத்தில் சனாதன தர்மத்தின் பெயரால் மக்களை ஏமாற்றும் போலி சாமியார்களுக்கு எதிராக ஆபரேஷன் காலனிமி என்ற பெயரில் கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் கீழ் வங்கதேச நாட்டைச் சேர்ந்த ஒருவர் உட்பட 300க்கும் மேற்பட்ட போலி சாமியார்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். வாக்கு திருட்டு விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை விமர்சித்து பேசியுள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, திருடன் மாட்டிக்கொண்டால் அமைதியாகவே இருப்பான் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மொத்த விற்பனையாளர்கள், சில்லறை வர்த்தகர்கள், மாவு ஆலைகள் உள்ளிட்டவை கோதுமை இருப்பு வைப்பதற்கான கட்டுப்பாட்டை மத்திய அரசு மேலும் அதிகரித்துள்ளது. பண்டிகை காலம் தொடங்கிவிட்ட நிலையில் செயற்கையாக தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி விலை உயர்வை உருவாக்கிவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் இந்த நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் அதிக வரி குறித்து இந்திய ஏற்றுமதி அமைப்புகளின் கூட்டமைப்பு கடும் கவலைகளை வெளியிட்டிருக்கிறது. விமான பணியாளரை தாக்கிய ராணுவ அதிகாரிக்கு 5 ஆண்டுகள் விமானத்தில் பறக்க தடை விதித்து விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியிடப்படும் பதிவுகளை முறைப்படுத்த உரிய வழிகாட்டுதல்களை வகுக்குமாறு மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நேற்று அறிவுறுத்தியுள்ளது. இளம் பெண்களை வைத்து வாடிக்கையாளர்களை பெருக்கும் நோக்கில் சில ஆடம்பர கேளிக்கை விடுதிகள் மற்றும் உணவகங்கள் புதிய மோசடி முறையை கையில் எடுத்துள்ளதாக சமூக வலைதளங்களில் சர்ச்சை எழுந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி ஜப்பான், சீனா ஆகிய நாடுகளுக்கு 4 நாள் அரசுமுறை பயணத்தை நாளை மறுநாள் தொடங்குகின்றார்.
உக்ரைன் சுதந்திர தினத்துக்கு வாழ்த்து தெரிவித்த இந்திய பிரதமர் மோடிக்கு நன்றி என்று உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். பள்ளி மாணவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் பாடங்களில் தெளிவு பெற தனியார் பயிற்சி மையங்களுக்கு செல்வது மத்திய அரசின் ஆய்வினூடாக தெரிய வந்திருக்கிறது. ஆசியாவின் ஆகப்பெரிய செல்வந்தரான முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி நடத்தும் வாந்தரா விலங்கு மீட்பு நிலையத்தை விசாரிக்கும்படி இந்திய உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு விதித்திருக்கும் 50% வரி இன்று முதல் நடைமுறைக்கு வருவதன் காரணமாக பல பொருட்களின் விலை உயர்ந்தாலும் ஆப்பிள் ஐபோன்களின் விலை மட்டும் மாற்றமின்றி நீடிப்பதான தகவல்கள் வந்திருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அழைப்பை பிரதமர் நரேந்திர மோடி நிராகரித்ததான தகவல்கள் வெளிவந்துள்ளது. கேரளத்தில் அமீபா தொற்றால் மூளை பாதிப்பு ஏற்பட்டு சிகிச்சையில் இருப்பவர்களின் எண்ணிக்கை 18ஆக உயர்ந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 5 பேர் பலியாகியுள்ளார்கள். மேலும் 14 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கிமகிரி, உதயகிரி ஆகிய 2 புதிய போர்க்கப்பல்கள் நேற்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் கனமழை மற்றும் மேகவெடிப்பு காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவுகளில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 31ஆக உயர்ந்துள்ளது. விநாயகர் சதுர்த்தியொட்டி தமிழகம் முழுவதும் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விநாயகர் கோவில்களில் இன்று காலை முதல் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகிறார்கள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தங்க நகைகளை வாங்க மக்கள் முனைப்பு காட்டும் நிலையில் இன்று சவரனுக்கு 280 ரூபாய் உயர்ந்துள்ளது. சென்னையில் 22 கேரட் ஆமண தங்கத்தின் விலை ஒரு கிராம் 9,390 ரூபாவுக்கும் ஒரு சவரன் 75,120 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. உலகச் செய்திகளில் காசாவில் உள்ள மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட செய்தியாளர்களில் த அசோசியேட் பிரஸ் செய்தி நிறுவனத்தின் சுயாதீன புகைப்பட செய்தியாளர் மரியம் டக்காவும் ஒருவர். போரின் கோரமுகத்தை உலகுக்கு காட்ட போர்க்களத்தில் தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருந்த மரியம் டக்கா இஸ்ரேல் தாக்குதலில் பலியானார். அவருக்கு வயது 33. இஸ்ரேலின் முற்றுகையால் காசாவில் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடுகளால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 303ஆக உயர்ந்திருக்கிறது. அணுசக்தி பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்கவும் ஐக்கிய நாடுகளின் சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பு அமைப்புடன் மீண்டும் ஒத்துழைக்கவும் ஈரானுக்கு ஐரோப்பிய நாடுகள் விதித்துள்ள கெடு முடிய இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் இது தொடர்பாக அந்த நாட்டுடன் அவை கடைசி நேர பேச்சுவார்த்தையை நேற்று தொடங்கியிருக்கிறது. ஈரான் அரசுடனான அனைத்து ராஜேந்திர உறவுகளையும் முறித்துக் கொள்வதாக ஆஸ்திரேலிய அரசு அறிவித்திருக்கிறது.
அமெரிக்காவின் மத்திய அவசரகால நிர்வாகத்துறையின் ஊழியர்கள் சிலர் அதிபர் டிரம்புக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் கடிதம் எழுதிய பின்னர் பணியிலிருந்து விடுப்பு எடுக்க அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் லோப்ரி வட்டாரத்தில் உள்ள பௌத்த ஆலயம் இறந்தவரின் அடையாளத்தை வைத்து நிதி திரட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ஆலயத்தில் பணிபுரிந்த முன்னாள் மடாதிபதி ஒருவர் இறந்தவரின் அடையாளத்தை வைத்து வங்கிக் கணக்கை திறந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த மாதம் உலகில் ஆக அதிகமான போக்குவரத்து நிகழும் அனைத்துலக விமான பாதைகள் பெரும்பாலும் ஆசிய பசிபிக்கில் உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. தென்கிழக்கு ஆசியாவின் சில நாடுகளில் கனமழை பெய்து வரும் சூழலில் வியட்நாமில் வீசிய கஜிகி புயலால் 3 பேர் பலியானதாக குறிப்பிடப்படுகிறது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் கடும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் சுமார் 24,000 பேர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். மலேசியாவின் ஜோகூர் மாநிலத்தில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. செகாமட்டில் 4 நாட்களில் 3 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. பிரபல அமெரிக்க பாடகி டெய்லர் ஸ்விஃப்ட், அமெரிக்க கால்பந்து விளையாட்டாளர் டிரேவிஸ் கெல்சி இருவருக்கும் நிச்சயார்த்தம் நடந்திருக்கிறது. ஸ்டார்ஷிப் விண்கல திட்டத்தின் 10வது சோதனை வெற்றி பெற்றுள்ளது. எலன் மஸ்கின் எண்ணக்கருவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி ஐபோன் 17 தொலைபேசி வகைகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் புதிய கைக்கடிகாரங்கள் மற்றும் AI சாதனங்களும் அறிமுகம் செய்யப்பட இருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் IPL போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முன்னணி சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அறிவித்திருக்கிறார். நியூசிலாந்து வீரர் வில்லியம் ஒரு காயம் காரணமாக கிரிக்கெட்டிலிருந்து 3 மாதங்கள் ஓய்வெடுக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார். சிம்பாவே ஜம்பவான் பிரெண்டன் டெய்லர் 4 ஆண்டுகளுக்கு பின்னர் இலங்கைக்கு எதிரான தொடரில் விளையாட உள்ளதை அந்த அணியின் நிர்வாகம் உறுதிப்படுத்தியுள்ளது. உலக பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் தொடரின் இரண்டாவது சுற்றுக்கு இந்தியாவின் சிந்து முன்னேறியிருக்கிறார். பிரான்சின் பாரிஸில் உலக பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் தொடர் நடைபெற்று வருகிறது. US open tennis போட்டியில் ரஷ்யாவின் மீரா ஆண்ட்ரிவா, கஜகஸ்தானின் எலனா ரைபகினா ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு நேற்று முன்னேறியுள்ளார்கள். இங்கிலாந்தின் பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியில் நடப்பு சாம்பியனான லிவர்பூல் 3-2 என்ற கோல் கணக்கில் நியூகேசிலை நேற்று சாய்த்திருக்கிறது. லிவர்பூல் கால்பந்து அணி வீரர் ரியோ குமகா 16 வயதிலே கோல் அடித்து சாதனை படைத்திருக்கிறார். ஸ்பெயினின் புனியோல் நகரம் தக்காளிகளால் நிரம்பி வழியே இருக்கிறது. ஒருவர் மீது ஒருவர் தக்காளிகளை எறிந்து விளையாடும் நிகழ்வுக்காக ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாத இறுதி புதன்கிழமை அங்கு நடைபெறும் டொமாட்டினா திருவிழா இன்று நடைபெறுகிறது. திருவிழாவின் 80வது ஆண்டு நிறைவு என்பது இந்த ஆண்டு கொண்டாட்டத்தின் கூடுதல் சிறப்பாக இருக்கிறது.
லித்துவேனியாவில் கோர்க்கி நாய்களுக்கான ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. அதில் ஐரோப்பா முழுவதிலிருந்து 120 நாய்கள் பங்கேற்றிருந்தன. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 351 ரூபாய் 10 சதம், இந்திய பெறுமதியில் 101 ரூபாய் 89 சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் 302 ரூபாய் 18 சதம், இந்திய பெறுமதியில் 87 ரூபாய் 70 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 375 ரூபாய் 36 சதம், இந்திய பெறுமதியில் 108 ரூபாய் 95 சதம். ஒரு ஐக்கியராச்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 406 ரூபாய் 50 சதம், இந்திய பெறுமதியில் 117 ரூபாய் 98 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 218 ரூபாய் 33 சதம், இந்திய பெறுமதியில் 63 ரூபாய் 36 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.